Hello guys, T N P S C group ஃபோருக்கான notification வந்து வெளியிட்டுட்டாங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எக்ஸாம் டேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். அப்ளிகேஷன் எப்போ எண்ட் ஆகுது அப்படின்னா மே இருபத்தி நாலோட உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. நம்மளுடைய தமிழ் பிரகாஷ் ஃபவுண்டேஷன் மற்றும் விருதை பட்டாளம் இலவச பயிற்சி மையம் இணைந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான வகுப்புகள் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இது முற்றிலும் இலவசமான வகுப்பு தான். உங்களுக்கு கிளாஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கூகுள் மீட்டிங்கில் தான் இருக்கும். கிளாஸ் டைமிங் காலையில் நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு குரூப் ஃபோர் யார் ஹேண்டில் பண்ண போகிறா அப்படின்னா தமிழ் பிரகாஷ் அவர்கள் தான் உங்களுக்கு வந்து குரூப் ஃபோருக்கான கிளாஸஸ் வந்து ஹேண்டில் பண்ண போகிறாரு. இந்த இலவச வகுப்பில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக T N P S C group four free class joining link அப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கனாலே போதும், உங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அனைவருக்கும் இலவச கல்வி அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு அனைவருமே ஏழை எளிய மாணவர்களும் அரசு பணியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். உங்களுக்கு இது பயன்படாத வகையில் இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள், சக தோழர் தோழியர்கள் வந்து யாராட்டும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.